நடிகர் விஜய் அவர்கள் கட்சி அறிவிக்கிறேன்னு அறிவிப்பு செஞ்சாலும் செஞ்சார். அடுத்த முதல்வர், நாளைய முதல்வர், இந்த சீர்கெட்ட தமிழகத்தை சீர் செய்ய வந்தவர், அவதாரம், அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு போஸ்டர் அடித்து ஒட்டுறது என்ன, சமூக வலைதளங்களில் பதிவு போடுறது என்ன, ரசிகர்களாக இருந்து திடீர் தொண்டர்களாக மாறிய விஜய் ரசிகர்கள் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல விஜய் யார் அப்படின்னா, விஜயினுடைய வரலாறு ஒன்றும் பெரிய யாருக்கும் தெரியாத வரலாறு இல்லை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவர் எஸ்ஏசியினுடைய மகன். அவர் அப்பா ஒரு பிரபலமான இயக்குனருங்கிறதுனால இவரை அவர் தான் அறிமுகப்படுத்துகிறாரு. மற்றவங்க யாரும் வாய்ப்பு கொடுக்காதனால இவர் தான் தொடர்ச்சியாக அவர் வச்சு படங்கள் எடுக்கிறாரு. மற்ற இயக்குநர்கள்லாம் என் பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இவருக்கான வாய்ப்பையும் அவர் தான் ஏற்படுத்தி தராரு. அவருக்கு பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றது என்ன, பாட்டு ஓடும்போது இந்த பாட்டை வந்து இவர் எங்கள் இப்போ விஜய் தான் பாடுறாரு அப்படின்னு சொல்லி அவரை விளம்பரப்படுத்துனது என்ன, விஜயகாந்த் மாதிரியான நடிகர்கள் கூட வந்து அப்போ அவங்க பிரபலமாக இருந்ததுனால அவங்களையும் இவர் படத்தில் இணைச்சி அதை வந்து பிரபலப்படுத்தினது என்ன, இப்படி தன்னுடைய மகனை வந்து ஒரு புகழ்மிக்கவராக மாற்றணுங்கிறதுக்காக ரொம்ப கடுமையாக அவர் உழைச்சி, இவரும் விஜயும் அதுக்காக உழைச்சி அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய்க்கு வந்து இளைய தளபதி அப்படிங்கிறது ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு அடைமொழி. இதை ஒரு ரசிகர் வச்சாருன்னு சொல்லி விஜயே ஒரு பேட்டியில் தான் சொல்லியிருக்காரு. அதாவது தளபதி படத்தை பார்த்தாங்க, அது ரஜினி சார் எப்படியோ அது மாதிரி அடுத்த ரஜினி இவர் தான், அவர் தளபதி, அதனால் இவர் இளைய தளபதினு சொல்லி அந்த தளபதி படத்தை பார்த்துட்டு வச்சதாக கூட அந்த பேட்டியில் வந்து அவரே சொன்னார். இளைய தளபதியின் ரசிகர்கள் எல்லாம் கூடி சேர்ந்து முடிவு பண்ணோம்னா அது அப்படி இல்லை. அது அவங்களே படத்தை இருக்கிறவங்க, பட தயாரிப்பாளர்கள் அல்லது கூட வேலை பார்க்குறவங்க அல்ல யாரோ ஒரு நண்பர்கள் ஏதோ ஒரு பட்டம் வச்சாங்கன்னா ஒரு படம் ரெண்டு படத்தில் அது திரும்ப திரும்ப போடுவானுவோம். அதை நம்ம பார்க்குறோம், நம்ம பார்த்துட்டு நாமளும் அதை அப்படியே ஏற்றுப்போம். அப்படி தான் இளைய தளபதிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டோம். இந்த இளைய தளபதி ஒரு நாள் என்ன ஆகிறாரு, தளபதி ஆகிறாரு. அது எப்படி நடக்குதுன்னா அதுவும் இப்படி தான். சரி நீ வளர்ந்துட்ட ஏன் இன்னும் ஏன் இளையங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுற, அதை எடுத்துறியான்னு ஒரு வேளை யாராவது சொல்லியிருக்கலாம். அதனால் தளபதி தளபதினு ஒரு 2-3 படத்தில் அவங்க போட்டிருப்பாங்க. நாமெல்லாம் பார்க்கும்போது நாம தான் அதை பார்த்தா உடனே ஏற்றுப்போமே. நாளைக்கே தலைவர் தலைவர்னு போட்டாலும் நம்ம அதை ஏற்றுக்க தான் போகிறோம். தலைவர் விஜய்னு சொல்ல போகிறோம். இவ்வளோ இளைய தளபதி விஜய் இருந்து தளபதி விஜய் ஆகி தளபதி விஜயிலேருந்து வேறு என்ன போடுறோம்ல அதை நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் இந்த காலகட்டங்கிறது எப்படின்னா, விஜய் தான் வந்து அடுத்த ரஜினி, யாருங்க அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சா பெரும்பாலும் விஜயை தான் சொல்லுவாங்க. விஜயே வந்து பல மேடைகளில் வந்து நான் வந்து ரஜினியோட ரசிகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் படங்கள்லாம் கூட அந்த மாதிரி வரும், ஏன் வாத்தியார் சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் கூட ஒரு பாட்டெல்லாம் வரும்னு வச்சுங்களேன். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து சினிமாவில் ஒரு உச்சம் தொட்டவராக இருக்கார். அந்த உச்சம் தொட்டவராக நான் மாறணுங்கும்போது நான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு என்ன நானே சொல்லிக்கிட்டேன், அல்லது ஏதோ ஒரு மூலியமாக மற்றவங்க என்னால் லாபம் அடைவார்களால் அது சொல்லப்பட்டது. ஆனால் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அவர் மூவ் ஆகும்னு நினைக்கிறாரு. எப்போ அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு முழுக்கு போடுறாரு.
இனிமேல் நான் வரமாட்டேங்க. அதாவது அரசியலுக்குள்ளே வந்துட்டு போனால் தான் முழுக்கு போட்டுன்னு சொல்லுவோம். வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லைன்னு வச்சிங்களேன். இப்போ நான் ஒருத்தர் ரோல் மாடல்னு சொல்கிறேன், அவர் வந்து அரசியல் பக்கம் வரவே இல்லை. ஆனால் நான் அரசியல் உள்ளே வந்து நான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்படி அவரை போய் நான் ரோல் மாடல்னு சொல்ல முடியும்? அப்போ அங்கேருந்து நான் மூவ் ஆகி சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்து அரசியலினுடைய உச்சம் தொட்ட mgr வந்து ரோல் மாடல்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். இது திட்டமிட்டு தான் அவரும் அவர் கூட இருக்க குரூப் என்ன பண்ணுதுன்னா, இப்போ இடையில வந்து ஒரு படத்தில் 2 விஜய் இருப்பாங்க. அதனால் அந்த அப்பா விஜய் வந்து mgr ரசிகராக இருப்பார். அவர் காரில் mgr அந்த புகைப்படம் இருக்கும். அப்புறம் அவர் வந்து mgr பாடல் கேட்பார். அவர் கார் விட்டு இறங்குவார். அங்கே இருக்கவங்களாம் அவர் வந்து வாத்தியார் அப்படின்னு கூப்பிடுவாங்க. வாத்தியாருங்கிறது mgr உரிய ஒரு அடைமொழி, அதை வந்து இவருக்கு பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வந்து திட்டமிட்டு கட்டமைக்கிற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி நம்ம அரசியலுக்கு வர போகிறோம், அதனால் இதையெல்லாம் செய்வோம். அதே மாதிரி விஜய் வந்து நிறைய அரசியல் கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. இந்த இஷ்யூ பற்றி பேசினார், அந்த இஷ்யூ பற்றி பேசினார், இப்படியெல்லாம் சார் சப்பக்கட்டு கட்டுவான். அவர் பெரும்பாலும் அவருடைய படத்துக்கான ஆடியோ லான்ச்சில் மட்டும் அது ஒரு பரபரப்பு தூண்டுவதற்காக சில விஷயங்களை பேசிட்டு போயிடுவார் ஒழிய, மற்றபடி சில பொதுவான விஷயம் பற்றிலாம் அவர் எப்பவுமே பேசுறதில்ல. அவருடைய படம் ரிலீஸ் ஆகிறதில்ல, அவருக்கு ஆடியோ லான்ச் நடக்கிறதில்ல, இதில் சிக்கல் வந்தால் மட்டும் கருத்து தெரிவிக்கும் போது சில அரசியல் கருத்துக்களை சேர்த்து அவர் தெரிவிச்சிருக்கார் ஒழிய, இதை தவிர வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடை வந்து அவர் எப்பவும் தெரிவித்த மாதிரி நமக்கு தெரியல. பொதுவாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்க இப்போ தானங்க கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் உள்ளே வரட்டும், அவர் கொள்கையெல்லாம் சொல்லட்டும், அப்புறம் வந்து நம்ம சரியாக தப்பான முடிவு பண்ணுவோம் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இதுதான் என் கொள்கைன்னு தெளிவாக சொல்லிட்டு தான் அவங்க நீ அரசியலுக்குள்ளே வரணும், அப்படி அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, இவர் அடுத்து mgr தன்னை முன்னிறுத்துறது இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அபாயம். ஏன்னா மிக மோசமான ஒரு பிற்போக்கான அரசியலை தமிழ்நாட்டில் செய்தவர் யாருன்னா அவர் mgr தான். mgr வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறாரு, அவர்கிட்ட கணக்கு கேட்கப்படுது. அதனால தான் வந்து திமுகவே உடஞ்சுது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், திமுகவிலவே இவர் கணக்கு கேட்டார், அவங்க கணக்கு கேட்காதனால இவர் கட்சியை உடைச்சாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அது அப்படிலாம் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி எஸ்டி சர்மாவும் முன்னாள் ஆந்திர முதல்வர் வெங்கல்ராவும் என்ன பண்ணுறாங்கன்னா, mgr போய் காஷ்மீரில் சந்திக்கிறாங்க. இதயவீணை படத்தோட ஷூட்டிங்காக அங்கே இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது, நீ வந்து டிஎம்கே உடைச்சிரு. ஏன்னா அன்னைக்கு ஆட்சியில் இருந்த ஒரே மாநில கட்சினா அது திமுக தான். அதுவும் மாநில உரிமை, மாநில சுயாட்சி இதையெல்லாம் பேசிட்டு ஜெயிச்சு மக்களுடைய ஆதரவோட வந்து அவங்க ஆட்சியில் இருக்காங்க. அதனால் வந்து mgr ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அது வந்து உடைக்கப்படுது. அப்புறம் mgr அரசியல் தெரியும், நிறையா சாராய முதலாளிகளை வளர்த்து விட்டது அவர் தான். பள்ளியை வந்து இந்த கல்வித்துறையை வந்து தனியார் மயமாக்குனது அவர் தான். கலைஞர் மூடுன அந்த டாஸ்மாக்கை மறுபடியும் ரீஓப்பன் பண்ணது அவர் தான். இது எல்லாத்தோட பயங்கரமானது என்னென்னா, டெல்லிக்கு அடிபணிந்து போகிற ஒரு மோசமான அரசியலை தான் அவர் எப்பவுமே பண்ணியிருக்காரு. இந்த எமர்ஜென்சியை வந்து mgr அளவுக்கு தீவிரமாக ஆதரிச்சவங்க யாருமே இல்லை. அது மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை, ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து அந்த மனுஷன் தீவிரமாக ஆதரிச்சிருக்காரு.
இந்திரா காந்திக்கு பயந்துக்கிட்டு மாநில கட்சியை நான் வந்து கலைச்சிருவேன்னொன்னே அதிமுகங்கிறதே அனைத்து இந்திய அதிமுகன்னு சொல்லி அந்த பேரையே நான் மாநில கட்சி இல்லைங்க, என்ன கலைச்சிடாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ பெரிய பயந்தாங்குழியாக இருந்துக்கிட்டு டெல்லிக்கு அடிபணிகிற டெல்லியினுடைய அடிவருடியாக ஒரு ஆட்சி பண்ணியிருக்காரு mgr. அடுத்து mgr நான் அப்படின்னு சொல்லி விஜய் முன்னிறுத்தும் போது தான் நமக்கு பக்குன்னு இருக்குது. அவருக்கு நடந்த மாதிரி இவருக்கும் ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குமோ, அதனால தான் இவரும் வந்திருப்பாரோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை தான் இது நமக்கு கிளப்புது.